ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. பா ரஞ்சித் அவங்களுடைய டைரக்ஷன்ல விக்ரம், மாளவிகா மோகன், பார்வதி திருவோத் மற்றும் பசுபதி, அப்புறமா ஹாலிவுட் ஆக்டர் டேனியல் மற்றும் பலர் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்து அண்ட் ஆல்ரெடி வந்து கேஜிஎஃப்னுடைய பின்பலத்தை கொண்ட ஒரு வரலாற்று படமாக எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய படத்தினுடைய பெயர் தான் தங்கலான். அண்ட் இந்த திரைப்படத்தை நீலம் ப்ரொடக்ஷன் மற்றும் ஸ்டுடியோ கிரீனுடைய காம்பினேஷனில் இந்த திரைப்படத்தை ஞானவேல் ராஜா அவர்கள் வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை பற்றின அப்டேட் தான் வெளிவந்திருக்குது. அண்ட் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்டில் ரிலீஸ் ஆகும், அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஆகஸ்டில் ரிலீஸ் ஆகும்ன்ற மாதிரியான அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. டேட்டை இன்னும் கூடிய சீக்கிரத்தில் கன்ஃபார்ம் பண்ணுவோன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸ்வஸ்திகா இப்போ ரீசெண்டாக சாரியில் அவங்க போட்டுக்கிட்டு சூப்பரான ஒரு ஃபோட்டோ ஷூட்டும் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அதில் அவ்வளவு கார்ஜியஸாக இருந்தாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். லவ் you Shankar அப்படின்னு ஒரு அனிமேஷன் மூவி வந்து தயாராகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரூபா எஸ் ரியா அவர்கள் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ஸ்ரேயஸ் தல்பாடி மற்றும் தனிஷா முகர்ஜி அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படம் வந்து குழந்தைங்களுக்கான திரைப்படம், முழுக்க முழுக்க இதில் வந்து அனிமேஷன் தான் இருக்க போகுது. அண்ட் அதனால குழந்தைங்களுக்காக நம்ம வந்து சம்மர் வெக்கேஷனில் ரிலீஸ் பண்ண போகிறோம். அண்ட் சம்மர் வெக்கேஷன் போது எய்தர் நாங்கள் ஏப்ரல் லாஸ்ட்டில் இல்லைனா மே ஃபர்ஸ்ட் வீக்லேயே வந்து ரிலீஸ் பண்ணுவோன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. சதா இப்போ ரொம்பவே அழகாக பிளாக் ட்ரெஸ்ஸில் ஜர்தோசி ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி அதை வைரல் பண்ணியிருக்காங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. விஜய் பிரசாத் மற்றும் காயத்ரி ரமா அவங்களுடைய நடிப்பில் அண்ட் இவங்களோட சேர்ந்து சார்லி மற்றும் புகழ் ராமர் இவங்களும் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் ரூபன். அண்ட் இந்த திரைப்படத்தை ஐயப்பன் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படம் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆகுன்ற மாதிரி படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அந்த டேட் என்னன்றதையும் நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெபா ஜான் ரொம்பவே ப்ரிட்டி கேஷுவலாக அவங்க அழகாக எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
விஜய் தினேஷ், ஆர்த்திகா, அஜித் கோலி, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா காதல் சுகுமார், மனோபாலா இவங்கெல்லாம் வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்து ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வா மகண்டையா. அண்ட் இந்த திரைப்படத்தை ஜெயக்குமார் பலராமன் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த திரைப்படம் வருகின்ற பன்னெண்டாம் தேதி ஏப்ரல், அதாவது ஏப்ரல் டுவெல்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. ஸ்ரீஸ்ரீ தாங்கே ரொம்ப கேஷுவலாக அவங்களுடைய நோ மேக்கப் லுக்கில் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாம் செமையாக லைக்ஸ் அண்ட் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. டெபியூ டைரக்டர் அனில் காட்ஸ் அவங்களுடைய டைரக்ஷனில் versatile ஆக்டர் வரலட்சுமி சரத்குமார் அவங்களுடைய நடிப்பில் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் சபரி. அண்ட் இந்த திரைப்படத்தை பேன் இண்டியா மூவியாக ரிலீஸ் பண்ணுறதுக்காக காத்துட்டு இருக்கிறாங்க படக்குழுவினர். அண்ட் இந்த திரைப்படத்தில் இன்னும் பல நட்சத்திர பட்டாளங்கள் இருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ரிலீஸ் டேட் தான் இப்போ சொல்லியிருக்கிறாங்க. மே தேர்ட் அன்னைக்கு வேர்ல்டு, அதாவது ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக ரிலீஸ் பண்ண போகிறோம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு, தமிழ், அப்புறமா ஹிந்தியில் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறோன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. திஷா பத்தானி இப்போ காசெட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஸ்ட்ராப்லெஸ் கவுனில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. சத்யசிவா அவங்களுடைய டைரக்ஷன்ல சசிகுமார் மற்றும் லிஜோமோல் ஜோஸ் அவங்களுடைய நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஃப்ரீடம். அண்ட் இந்த திரைப்படத்தில் இன்னும் பல முக்கியமானவங்க நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ரிலீஸ் அப்டேட் தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆகஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் படம் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் கூடிய சீக்கிரத்தில் எந்த டேட், அதாவது ஆகஸ்ட் மந்த் மட்டும் சொல்லியிருக்கிறதுனால எந்த டேட் அப்படின்றத கூடிய சீக்கிரத்தில் கன்ஃபார்ம் பண்ணுவோன்னு சொல்லியிருக்கிறாங்க.
சாரா அலிகான் இப்போ ரீசெண்டாக அவங்க ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அப்போ அவங்க எடுத்த ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதை அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாம் செம வைரல் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
சினிமாவில் மொத்தம் இருபத்தி ஒரு கிராஃப்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இருபத்தி ஒரு கிராஃப்டையும் வந்து கையாண்டு நடித்து இருக்கக்கூடிய ஒரு திரைப்படத்தை பற்றின ஒரு அப்டேட் தான் வெளிவந்திருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய பெயர் வங்காள விரிகுடா குறுநில மன்னன். அண்ட் இந்த படத்தில் கிட்டத்தட்ட டைரக்ஷன், கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை, அப்புறமா நாயகனாக நடிச்சிருக்கிறவர் தான் குகன் சக்கரவர்த்தி அவர்கள். அண்ட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா மாதா பிதா ஃபிலிம் ஃபேக்டரின்ற ப்ரொடக்ஷன் மூலியமா இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாரு. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச் மற்றும் ட்ரைலர் லான்ச் வந்து ரீசெண்டாக நடந்திருந்தது. அது இப்போ சோஷியல் மீடியாவில் செம ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அம்மு அபிராமி ரொம்ப கேஷுவலாக அவங்களோட குர்த்தியில் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ராபர்ட் மாஸ்டர், ஆதி பிருத்வி மற்றும் பலர் முக்கியமான கதாபாத்திரங்களை நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தை அரவிந்த் தேவராஜ் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் படத்தினுடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா நெவர் எஸ்கேப். அண்ட் இந்த திரைப்படம் வந்து ஏப்ரல் நைன்டீன்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் ஒரு போஸ்ட் மூலியமா தெரிவிச்சிருக்கிறாங்க. அண்ட் அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்ல இருக்கு. இனி இப்போ நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்க எப்பவுமே நம்மளுடைய சினிமா அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல vplay YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.